Hi friends, welcome to MTTamilcooking.
Odiyal Pittu தேவையான பொருட்கள்: ஒடியல் மா 250 கிராம், ஒரு பாதி தேங்காய், 2 பெரிய வெங்காயம், 200 கிராம் மீன், 5 பச்சை மிளகாய், சிறிதளவு உப்பு தூள். ஒடியல் பிட்டு. மீனை அவித்தல். அவிக்கும் பொழுது சிறிதளவு உப்புத்தூள் போடுதல். அதனுள் சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டு மீனை 10 நிமிடங்கள் அவித்தல். இப்போது ஒடியல் மாவுக்குள் நாங்கள் உப்பு போடுகின்றோம். பின்னர் வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய்ப்பூ போட்டு தண்ணீரை சிறிது சிறிதாக விட்டு குழைத்தல். தண்ணீர் விட்டு குழைக்கும் போது இந்த பதத்திற்கு வரும். பின்னர் இதனை அவித்தல். அவித்த புட்டுக்குள் சிறிது சிறிதாக மீன், தேங்காய்ப்பூவை மீண்டும் அவித்த மீனை கலத்தல். இப்போது ஒடியல் பிட்டு ரெடி. ஒடியல் பிட்டு.